யாரா உன்னை அடிச்சது?
இந்த வீட்டுல இருக்கிறான்ப்பா அவன் தான்.
யோ, யார் யா வீட்டுல? வெளில வாங்கயா.
என்னப்பா, என்ன என்ன வீட்டாண்ட வந்து கத்துற?
யோ, என்ன என் பையனை போட்டு அடிச்சு வச்சுக்கிறான் உன் பையன்?
இல்லையே, அப்படிலாம் பண்ண மாட்டானா. நீ வீடு மாத்தி வந்து நினைக்கிறேன்.
வீடு மாறி வந்துட்டேனா? டேய், இந்த வீடு தான்டா.
இந்த வீடு தான். கருப்பா சுட்டு முடி வச்சுன்னு இருப்பான் அவங்க பையன்.
கரெக்டா தான் சொல்றான். இந்த மூதேவி என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. சரி விடுப்பா, சின்ன பசங்க சண்டை, அதுக்கு வந்து கத்துவியா?
சின்ன பசங்க சண்டையா? அதுக்கு நீ என் புள்ள உன் புள்ள அடிச்சானா விட்டுற சொல்லிட்டியா?
இப்ப சண்டை போறதுக்குன்னா வந்துக்கிறியா?
யோ, உன் பையனை கூப்பிடியா, எதுக்கு அடிச்சான்னு கேட்டான் அவனா.
அவன் இல்ல, ஏதோ இருந்தாலும் அப்புறம் பேசிங்க போங்க.
எந்த ஊடா?
இந்த வீடு தான்மா.
வா.
என்னடா ஊரே ஒன்னா கூடி வந்த மாதிரி இருக்குதே.
யோ, எங்க உங்க பையன்? என் புள்ளைய போட்டு அடிச்சு வச்சிருக்கான்.
ஐயோ, இந்த இடத்துல யார் யார் கட்ட என்ன நான் பண்ணி வச்சுக்கிட்டுன்னு தெரியல.
ஏமா, உங்க புள்ள அடிச்சிட்டானா?
ஆமா, அவனே அடிச்சான்.
நான் பொத்தி பொத்தி வச்சிருக்கேன் என் புள்ளைய. தெனாவட்டு பிடிச்சது எப்படி அடிச்சு வச்சிருக்குது?
ஏமா, இங்க வந்து கத்தாதீங்கம்மா. இதுங்க என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. அவன் சும்மாலாம் கை வைக்க மாட்டான்.
சோறு இல்லையா போட்டு வளர்க்குறேன் என் பிள்ளைங்களுக்கு? இல்ல உன் புள்ள போட்டு வளர்க்குறானா?
ஐயோ, இதுங்கெல்லாம் வந்து கத்திங்க எடுக்குதே.
அவன் வர வரைக்கும் இந்த இடத்த விட்டு நவர மாட்டேயா.
நவராத, உட்காரு.
என்ன வீட்டுல பாத்தியா, அப்பம் புத்தி தானே என் புள்ளைக்கும் இருக்கும்.
டேய் தம்பி, உன்னையுமா அடிச்சா?
ஏமா, இப்பதானே சொன்னேன், அடிச்சதால தானே இங்க வந்து பஞ்சாயத்து வச்சுன்னுக்குறான்.
இங்க பாருங்க, அவன் வந்த பிறகு எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். சும்மா என் வீட்டாண்ட.